உருளைக்கிழங்கும் ப்ரெட்டும் இருந்தால் போதுங்க. Evening இல் snacks ரெடிங்க. காப்பியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு Evening இல் snacks க்கு ப்ரெட்டும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்காங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. Evening டயத்தில் ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு bread பாக்கெட் எடுத்துருக்காங்க. நீங்கள் bread பாக்கெட் எந்த ப்ரெட்னாலும் எடுத்துக்கலாம். நான் ஜம்போ bread தான் வாங்கியிருக்கேன். ஆறு ஏழு bread எடுத்துருக்காங்க. இது வந்து சைடில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். ஓரத்தில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரோல் பண்ணதுக்கு ஈஸியாக வராது, ஒடிச்சு போகும். வெளியில் வச்சுருந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணோம்னா நல்லா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரத்தில் இருக்கிறத நம்ம வேஸ்ட் பண்ணாண்டாம், bread க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாட்டேனே சொல்ல மாட்டாங்க. Evening இல் snacks வந்து குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து கொடுத்தாலும் பத்தாதுங்க, இன்னும் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு Evening இல் snacks பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதெல்லாம் bread க்ரம்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம மேலே போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு வேணுன்னா குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. இல்லை பவுடராக திரிக்கணும் பவுடராக திரிச்சிக்கோங்க. நான் ஓரளவுக்கு பவுடராக திரிச்சிருக்கேன். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மசிச்சும் எடுக்கலாம், துருவியும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிக்கணுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சாச்சு. இந்த மாதிரி மசிச்சுட்டு நம்ம இப்போ கடாயை ஆன் பண்ணி இதுக்கு ஒரு மசாலா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் அரை ஸ்பூன், சீரகத்துக்கு பதில் சோம்பும் போட்டுக்கலாம் நீங்கள். பச்சை மிளகா ரெண்டு மிளகா, கருவேப்பிலை தழைங்க. காரமும் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க.
ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லேசாக கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌன் கலரில் வரதுலையும் வதக்காண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் பச்சை வடை போதலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு கேரட்டுங்க, ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். துருவி போடுங்க, கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப பொடிசாக கட் பண்ணி போடுங்க. இப்போ மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணி விடணுங்க. வரமிளகாத்தூள் காரத்துக்கு உங்களுக்கு தேவைன்னா வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. உருளைக்கிழங்கு கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். எந்த வெஜிடபிள்னாலும் போட்டு பண்ணலாங்க. நீங்கள் முட்டையில் பண்ணலாம், சிக்கனில் பண்ணலாம். இப்போ கரம் மசாலாவும் உப்பும் ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தழைங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடணும். கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. நீள சைஸில் சிலிண்டர் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். உருட்டி போடுறதா இருந்தால் நீங்கள் உருண்டையாக ரவுண்டாக பிடிச்சிக்கோங்க. அது இல்லாட்டி இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. bread வந்து எனக்கு ஜம்போ ப்ரெட்னால கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கேன். நீங்கள் சின்ன ப்ரெட்னா சின்னதாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க. குழந்தைகிட்ட கொடுத்தா அப்படியே சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ இதில் கோட்டிங்குக்காண்டி மைதா மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம தண்ணி விட்டு நல்லா கட்டியில் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ நாளும் ஊற்றிக்கிடலாம். ஏன்னா ப்ரெட்டில் வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா ஒட்டும். அதனால் ஃபஸ்ட்டு திக்காக வச்சுக்கோங்க அந்த மாதிரி. அப்புறம் நம்ம ஒட்டி முடிச்ச பிறகு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ப்ரெட்டை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
பொறுமையாக தேய்ங்க, ரொம்ப அழுத்தாமல் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்க வந்து உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம ரோல் மாதிரி பண்ணிடலாம். இந்த மாதிரி இருத்தி அமுக்கி அழுத்தமாட்டு நம்ம ஒரு ரோல் பண்ணணுங்க. இல்லை கொஞ்சோண்டு மைதா மாவு கரைச்சி வச்சதை நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே ஒட்டிக்கிடுங்க நமக்கு. ஒட்டிடுச்சு. ஓரத்துலேயும் நம்ம அது மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றுனீங்கன்னா ஒட்டிக்கிடுங்க உங்களுக்கு. கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸி பண்ணுறது பாருங்கள். டெய்லி ஒரே மாதிரி snacks பண்ணி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுத்து விடலாம் snacks க்கு. இப்போ ஒன்று பண்ணியாச்சு. நான் அடுத்தது ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி நல்லா உருட்டி தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்க்கணும். தேய்க்கலைன்னா உங்கள் bread வந்து வெடித்து வெடித்து போகும். அதேமாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து எடுத்தாலும் வெடித்து போகுங்க, ரோல் பண்ண முடியாது. அதனால் வாங்கிட்டு வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணுங்கள். இங்கே மைதா மாவுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ bread க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா தண்ணியாக வச்சுக்கிடணும். இது வந்து நம்ம மைதா மாவில் முக்கிட்டு உடனே எடுத்துடணுங்க. உடனே எடுத்து bread க்ரம்ஸில் போட்டுடணும். நம்ம அந்த கையில் வந்து நமக்கு மாவாக இருக்குது, அதனால் இந்த கை வந்து நம்ம bread க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கலாம்.
அதே கை கொண்டு போட்டிங்கன்னா சப்பு சப்புன்னு ஒட்டி இருக்க மாவும் வேஸ்ட்டாக போயிருங்க. ஈரப்பதம் இருக்கக்கூடாது கையில். ஈரப்பதம் இல்லாமல் ரோல் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்தது இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணிக்கோங்க. ரோல் மாதிரி பண்ணிங்கன்னா bread க்ரம்ஸ் வந்து எல்லா இடமும் பட்டுருங்க. ஷேப்பு நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். உருட்டி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்குமோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் மூணு மூணாக போட்டு எடுத்துருக்கேன். மேலே இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கோரி ஊற்றுங்க. நல்லா கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு சீக்கிரமாக வந்துடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. அப்படின்னா ஒன்று போல் நல்லா கலர் கிடைக்கும். வெந்துருச்சு. நல்லா நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு Evening ல snacks ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். அடியில் ஒரு டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற எண்ணெய் நம்மளுக்கு எடுத்துருங்க. எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு Evening இல் snacks ரெடிங்க. இது நீங்கள் சாஸ் வச்சு முக்கி சாப்பிடலாம், டீயோட வச்சு சாப்பிடலாம். நான் டீ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. பிச்சு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. எம்மி எம்மி snacks ரெடிங்க. வாங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கும் bread வச்சு Evening இல் snacks பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.